Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 4.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க, தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது செஞ்சேரிமலை ஏரியாலே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பெதப்பம்பட்டி ஓர வழியில் வருதுங்க. தார் ரோடு பேஸ், சுற்றி ஃபென்சிங் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. கேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. ஒரு போர் வந்து சப்பு மாட்டிக்கிறாங்க. EB free service, கிணறு இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. செக் டேமு இந்த பூமி தாண்டி போனால் செக் டேமுங்க. இதே கிணறுங்க. கிணத்துல தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. மரத்துக்கு எல்லாமே ஒரு 10 வருஷம் தான் இருக்குங்க. ஃபுல்லாமே சொட்டு நீர் பாசனங்க. பாசம் பாருங்க எப்படி பிடிச்சிருக்குதுன்ட்டுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. மொத்த ஏரியா 4.5 ஏக்கருங்க. 4.5 ஏக்கரும் ஃபுல்லாமே மரம் தானுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே ஊர் இருக்குதுங்க. சுற்றி தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. பிஏபி வாய்க்காலும் இந்த லேண்டுக்குள்ளேயே போகுதுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 50 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.